சட்டமன்ற தொகுதி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அனைத்து நிலை நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இன்றைக்கு மானாமதுரை தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து கிளைக்கழக செயலாளர்கள் ஊராட்சி செயலாளர்கள் பேரூராட்சி செயலாளர்கள் மற்றும் வார்டு செயலாளர்கள் நகராட்சி செயலாளர்கள் வார்டு செயலாளர்கள் ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் ஒன்றியத்தில் உள்ள அனைத்து நிர்வாகிகளும் யாரெல்லாம் இந்த இயக்கத்தை தாங்கி பிடிக்கிறார்களோ இயக்கத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறார்களோ தேர்தலிலே அவர்கள் எப்படி பணியாற்ற வேண்டும் என்கிற ஆலோசனை கூட்டம் இது செயல்வீரர் கூட்டம் அல்ல தொண்டர்கள் வந்திருப்பாங்க ஆனால் இது வந்து அடுத்த கட்டமாக செயல்வீரர் கூட்டம் தேர்தலுக்கு கொண்டு வரும் இது கம்ப்ளீட்டாக நிர்வாகிகள் கூட்டம் இதோட ஏற்கனவே திருப்பத்தூர் சிவகங்கை முடிச்சிருக்கோம் இப்போ மூன்றாவதாக நமது மாணாமது

அம்மாவின் கட்சியில் இருந்தபோது அவர் பிஜேபி போறது என்ன வந்து சொல்லிட்டு போனார் அந்த அளவுக்கு எனக்கு நண்பர் பட் அவருடைய நிலைப்பாடுகள் சமயத்தில் பேச்சுகள் அவர் கூட்டணியை சரியாக அவர் ஹேண்டில் பண்ணலங்கிறது தான் என்னுடைய குற்றச்சாட்டு வெளியேறியதற்கு முக்கிய காரணமே எங்கள் தொண்டர்கள் எனக்கு கொடுத்த பிரஷருக்கு அழுத்தத்துக்கு எங்கள் நிர்வாகிகள் கொடுத்த அழுத்தத்திற்கு காரணமே நயினார் நாகேந்திரன் டெய்லி பழனிசாமியை தூக்கி பிடித்த காரணங்கள் அமித்ஷா அவர்கள் சொல்லியதை என்ன சொல்லிருக்கோம் அமித்ஷா பழனிசாமி திமுக சேர்ந்த ஒருத்தர் தான் சொன்னார் பழனிசாமி தானே தன்னை அறிவித்து வலது கம்யூனிஸ்ட் தலைவர் முத்தரசன் சொன்ன மாதிரி போற இடத்துல நான்தான் முதலமைச்சர் நானா முதலமைச்சர் இவர் தான் சொல்லிட்டு சொன்னாங்க நாங்கள் இன்னும் சில பேர் சொல்றாங்க இவர் ஏப்ரல் பன்னெண்டே முடிவு எடுத்திருக்க முடியாது இவங்க யார் நம்மளை சொல்றது நான் வெயிட் பண்ணேன் ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நாங்கள் சென்றதற்கு முதல் காரணமே மோடி அவர்கள் மீண்டும் இந்தியாவின் பிரதமராக வேண்டும் அதுதான் நாட்டிற்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்பிற்கும் சிறந்ததாக இருக்க முடியும் என்கிற காரணத்தினால்தான் நாங்கள் அன்கண்டிஷனலா போனோம் அது நண்பர் அண்ணாமலை நாங்கள் வந்தது அவர் தான் எங்களோட அன்றைக்கு பேசி நாங்கள் டெல்லி தலைவர்களை கூட சந்திக்கவில்லை நானும் ஓபிஎஸ் அவர்களும் அவர் டெல்லியில் பேசிவிட்டு எங்களை அந்த அணியில் இணைத்தது அப்பொழுது மாநில தலைவராக இருந்தார் நண்பர் அண்ணாமலை இந்த சில பேர்லாம் சொல்றீங்க அண்ணாமலை பின்னணியில் இருக்காரு அப்படிலாம் கிடையாது நான் சுதந்திரமானவன் எல்லோருக்கும் தெரியும் இதுல என்னன்னா இத்தனை பேர் தமிழ்நாட்டில் ஊடகத்தை சேர்ந்தவர்களும் அரசியல் நோக்கர்களும் நான் பழனிசாமியை ஏற்றுக்கொள்வேன் என்று நம்பியது எனது தவறல்ல அவர்கள் தவறு இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதே அது அண்ணன் நயனா நாயந்திரனுக்கு சேர்த்து சொல்றேன் பழனிசாமியின் துரோகத்தை ஏற்று ஆரம்பிக்கப்பட்ட கட்சி எப்படி நாங்கள் பழனிசாமியோடு முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு போக முடியும் நீங்க கூட கேட்கலாம் இருபத்தி ஒன்று தேர்தலில் நீங்க எந்த தியாகத்திற்கு தயாரித்து சொன்னீங்களே அப்பொழுது டெல்லியிலே இருக்கிற நலம் விரும்பிகள் நான் பேசியிருக்கேன் அம்மாவின் ஆட்சி மீண்டும் வர வேண்டும் என்றால் நீங்கள் இந்த கூட்டணிக்கு வர வேண்டும் சொன்னாங்க எனக்கு ஒன்று நான் ஒன்று தவறு செய்யலைங்க இந்த கட்சியை விட்டு வெளியேற்றியவர்கள் எங்களால் ஆட்சி பொறுப்பில் என்று இருப்பவர்கள் அவர்கள் திருந்த வேண்டும் எனக்கு தெரியும் பழனிசாமி எப்படி என்னிடம் கூட்டணிக்கு வருவார் எங்களுக்கு துரோகம் செய்த பழனிசாமி என்னை சந்திக்கவே அவர் கட்சியிலே உள்ள நிர்வாகிகள் யாரும் நாம் அம்மாவின் கட்சியோடு இணைந்து செல்ல வேண்டும் என்று நினைத்தால் அவர்களுக்காக நான் ஒத்துக்கொண்டேன் போட்டேன் பட் எனக்கு தெரியும் நடக்க போறது இல்லை இருபத்தி ஒன்று தேர்தலில் நாங்கள் போட்டிட்டோம் நாங்கள் வேண்டுமானால் வெற்றி பெற முடியாமல் போயிருக்கலாம் ஆனால் அன்றைக்கு அதிமுக வெற்றி பெற முடியாமல் போனதற்கு காரணம் என்ன என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் நாங்கள் விட்டுக் கொடுக்க தயாராக தான் இருந்தோம் நான் போட்டியிடக்கூட இல்லை என்று சொன்னேன் பழனிசாமியை ஏற்றுக்கொள்ள முடியாது எங்கள் கட்சியைச் சேர்ந்தவர்கள் போட்டியிட விரும்பினால் போட்டியிட சொன்ன அது நயனார் நாகேந்திரனுக்கு சொல்லக் கொள்கிறேன் அன்றைக்கு அமித்ஷா அவர்கள் தான் எல்லோரையும் ஓரணியில் இணைக்க வேண்டும் என்று முயற்சி அவர்கள் எனக்கு சொல்றாரு ரே தவர் அமித்ஷா அப்படிலாம் அதை செய்கிறேன் சொல்லலைன்னு அமித்ஷா அவர்கள் அந்த முயற்சி எடுத்தார்கள் அது சரி இங்க யார் எனக்காக பேசியது அப்புறம் என்ன டைனார் ராஜன் செலக்டிவ் அமியூஸியாவா இல்ல தூக்கத்தில் இருந்தாரான்னு தெரியாது இன்று என்று சொல்கிறேன் நேற்று அவருடைய ஒரு தொலைக்காட்சி பேட்டியை பார்த்தேன் நாங்கள் பேச தயார் ஓபிஎஸ்சோடய டீடி வேணும் ஓபிஎஸ் வெளியேறியது யாருன்னால் என்பது தெரியும் இப்பொழுது அவர் வந்து ஓபிஎஸ் இவர் அமமுக தனி கட்சி இவருக்கு ஓபிஎஸ்க்காக பேசுகிறார் நான் ஓபிஎஸ் திரும்பவும் அவர் எதனால வெளியில போனாரு அவர் திருப்பி சேர்க்கணும்னு பலமுறை சொன்னேன் இன்னொன்னு ஓபிஎஸ் அல்ல கூட்டணியில் இருக்கிற யாருக்கு நியாயம் இல்லை என்றாலும் அதை கேட்கக்கூடிய கூட்டணி கட்சியில் உள்ளவன் நான் இன்னொன்னு நான் யாருக்காகவும் எதற்காக இந்த சமரசம் செய்து கொள்ள மாட்டேன் எங்கள் தொண்டர்கள் எங்கள் நிர்வாகிகள் இருக்கும் தான் ஓபிஎஸ் மனநிலை அவர் சும்மா வெளியில வரணும் நாங்க பேச தயார் இவர் என்ன பேச தயார் மீடியாவில் சொல்றீங்க நீங்க நாங்கள் இருக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் இன்னும் சொல்ல போனால் நீங்கள் டெல்லியிலே சென்று தலைவர்கள் உங்களை அழைப்பார்கள் சந்திக்க வேண்டும் சொன்னப்ப நயனார் அவர்களே நான் போய் டெல்லி தலைவர்கள் சந்திக்கிறதுனால எல்லாம் எல்லாம் நான் சொன்னேன் அமமுகவுக்கும் பாஜகவுக்கும் எந்த பிரச்சனை இல்லையே நான் டெல்லியில போய் தலைவர்களை சந்திப்பதனால் அதிமுகவோட எப்படி எங்கள் தொண்டர்கள் ஒற்றுப்பவர்கள் நீங்கள் பேசுவதை அமித்ஷா அவர்களை தாண்டி நீங்கள் அவர் சொன்னதை தாண்டி நீங்களாக பேசுகிறீர்கள் இன்றைக்கு அன்றைக்கு சில பேர் கேட்குறாங்க என்ன திடீர்னு நீங்கள் அறிவிச்சிங்களேன் அப்படி இல்லை நான்கு மாதங்களாக நான் எல்லாம் சரியாகும் டெல்லியை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டின் நிலைமை மக்களின் மனநிலை எல்லாவற்றையும் வந்து முதலமைச்சர் வேட்பாளர்களை மாற்றுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக நேர்ந்தது ஏன்னால் அமித்ஷா அவர்கள் சொன்னது அவர் பேட்டியில் சொன்னது அதிமுகவை சேர்ந்த ஒருவர் சொன்னார் அது பழனிச்சாமியாக இருக்கிற பட்சத்தில் நீங்க கேட்கலாம் அதே கூட அதுதான் சொன்ன அமித்ஷா அவர்கள் அறிவிக்கின்ற வேட்பாளரை நான் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் நாங்கள் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் தான் அதனை நான் கிளியரா சொல்லியிருக்கேன் இன்னொன்னு என்ன நிறைய பேருக்கு புரியல நாங்கள் வெற்றி தோல்விகளை தாண்டி அரசியலை பார்ப்பவர்கள் என் கூட இருக்கிற நிர்வாகிகள் எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும்னு நினைக்கிறவங்க யாரும் இல்லை அது மாதிரி இருந்ததெல்லாம் வெவ்வேறு இடத்துக்கு ஓடி போய் சேர்ந்துட்டாங்க பதவிக்காக இருந்தவர்கள் எங்க கூட இருப்பவங்க நான் எந்த காரணத்திற்காக இந்த இயக்கத்தை ஆரம்பித்தோமோ அதை அடையும் வரை ஓய மாட்டேன் என்று ஆளுங்கட்சி இருந்த பொழுது ஆளுங்கட்சி அதன் பலாபலன்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு என்னோடு வந்த பதினெட்டு எம்எல்ஏகள்ல இன்னைக்கு எட்டு பேர் ஒன்பது பேர் தான் இருக்காங்க அருமை நண்பன் வெற்றி வந்து இன்னைக்கு இல்லை இன்னும் கலாத்தி குளம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த சகோதரி உமா மகசூரி அரசியலே ஒதுக்கிவிட்டார் அது போல ரெண்டு மூணு பேர் வேற கட்சிக்கு போயிட்டு இருக்கலாம் ஒன்பது பேருக்கு நான் பதில் சொல்லி ஆக வேண்டும் எங்கள் இயக்கத்தில் என்ன என்னோடு தொடர்ந்து போராடி வருபவர்களுக்கு நான் சரியாக வழி நடத்த வேண்டும் நான் எப்படி பழனிசாமி ஏற்றுக்கொள்ள முடியும் யாருக்கு உங்களுக்கு எல்லாம் ஊடகத்தில் தெரியாதா இன்னொன்னு செப்டம்பர் ஒன்னாம் தேதி ஏன் சொன்னா அதே இடத்தில் என்ன சொல்லியிருக்காரு பழனிசாமி தான் கூட்டணி தலைவர் அவர் எடுக்கின்ற முடிவு தான் எங்கள் முடிவு பேசுறதுக்கு அப்புறம் திட்டமிட்டு நாங்கள் வெளியேற வேண்டும் என்று செயல்பட்டு அதனால தான் நேற்று அவர் பேசிய பேட்டியில் நாங்கள் பேச தயார் ஓபிஎஸ் ஓபிஎஸ் அவர்கள் பிரதமர் பொழுது அவரை சந்திப்பதற்காக மாநில தலைவரிடம் டெலிபோன் பண்ணப்ப ஓபிஎஸ் போனை எடுக்கல அவர் நான் பேசுன்னு சொல்லி மெசேஜ் போட்டிருக்கார் அதையெல்லாம் மறைத்து விட்டு பொய்யாக என்னிடம் வந்து கேட்டிருந்தால் நான் செய்திருப்பேன்னு சொல்றாரு அது அகம்பா வந்து ஆனா தானே நீங்க பாஜக மாநிலத்தான் எங்களுக்கு என்ன சார் ஓபிஎஸ் என்ன ஓபிஎஸ் அதெல்லாம் வெளியிடுற அளவுக்கு அடாகமானவர் அல்ல இவர் நான் போய் சொன்னதை அவர் எடுத்து வெளில விட்டார் இன்னைக்கு கூட நேற்று பேடியில் பாருங்க நான் பேச தயார் சும்மா அரசியலுக்காக அவர் புருடா விடுறாரு அவருடைய மனநிலை அது அல்ல அவர் பாஜகவின் மாநில தலைவராக அந்த கட்சிக்கு நல்லது எது என்பதை அவர் செயல்படுத்துவதாக தெரியவில்லை நாங்கள் வெளியேறதுக்கு முக்கிய காரணமே அவருடைய செயல்பாடுகள் அவருடைய மனநிலை அதான் சொல்றேன் ஓபிஎஸ்காக இவர் எதுக்கு பேசணும்னு கேட்கிறாரு அப்பவே தெரியலையா அவருடைய மனநிலை என்ன என்பது ஓபிஎஸ்காக நான் பேசாம யாரு பேச முடியும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாக செயல்படுவேன் என்று சொல்லியிருக்கோம் இன்றைக்கு ஓபிஎஸ் நானும் அந்த கூட்டணிக்கு போனோம் எனக்காக தேனி தொகுதியை விட்டு கொடுத்தவர் ஓ பி செல்வம் ஓ அவர் மகன் வெற்றி பெற்ற தொகுதியை நான் போட்டியிட வேண்டும் என்று எனக்காக வெற்றி கொடுத்து விட்டு அங்கே ராமநாதபுரத்தில் வந்து சுதேச சின்னத்தில் இருந்தவர் நாங்கள் இருவரும் ஒன்றாகத்தான் எல்லா முடிவையும் எடுப்போம் நாங்கள் ஒன்றாக பயணிக்கப் போகிறோம் என்று இரண்டு வருடத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கோம் அவருக்கு நான் குரல் கொடுக்காமல் யார் பேச முடியும் அவருக்கு அமைதி நடந்திருக்கிறது அவர் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார் அவருடைய சுய கௌரவம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னா அவருக்காக பேசுகிறார் என்று கேட்பதிலிருந்து நயனார் நாகேந்திரன் நாங்கள் அங்கு தொடர்வதை விரும்பவில்லை என்பது தெரிகிறது இன்னொரு இது அண்ணாமலை அண்ணாமலை முதல் நாளிலிருந்து அண்ணன் அவசரப்பட வேணாம் அண்ணன் சற்று பொறுமைகாருங்கள் உங்களுக்குள்ள மரியாதை கிடைக்கும் நான் அவர்ட்டே சொல்றீங்க இல்ல நைட் பிரதான் பழனிசாமி முதலமைச்சர் ஆகிட்டு ஏற்றுக்கிட்டு நாங்கள் வர முடியும் என்ன எங்களை நீங்க எங்கள் கட்சியை அழைத்துக் கொண்டு எங்களை தற்கொலைக்கு சமமான முடிவை நாங்கள் எடுக்க முடியாது அவர்டே சொல்லியிருக்க அவர் என்ன கொடுத்தார் அவர் தலைவராக இருந்த பொழுது அவர் வந்து நடுநிலையோடு செயல்பட்டார் எங்களது தேவையை உணர்ந்திருந்தார் எங்களுக்கு கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு உரிய மரியாதை யாராக இருந்தாலும் அது நானாக இருந்தாலும் சரி ஐயா வாசனாக இருந்தாலும் சரி ஜான் பாண்டியனாக இருந்தாலும் சரி சகோதரர் ஏசிஎஸ் ஆக இருந்தாலும் சரி எந்த கட்சிக்கும் அவர் அவர் மிகவும் தன்மையாக நடந்து கொண்டவர் நாங்கள் இவரிடம் எதிர்பார்ப்பது யதார்த்தத்தையும் தன்மையும் தான் இவர் ஏதோ ஒரு அகம்பாவத்தில் பேசினால் பண்டீர் சொல்வது என்னிடம் கேட்டிருந்தால் நான் வாங்கி கொடுத்திருப்பேன் என்று சொல்வதே ஆரவமா இல்லையா தான் சொல்கிறேன் நாங்கள் டிசம்பர் வரை பொறுத்திருப்போம் சொன்ன ஆனால் எங்கள் தொண்டர்களும் நிர்வாகிகளும் நயனார் நாகேந்திரன் பேச்சும் அந்த துரோகம் ஒருவரெல்லாம் போய் பேசுகிறதையும் ஆணவத்தில் ஆடுவதையும் அகங்காரத்தில் பேசுவதையும் பேராட்டம் போடுவதையும் பார்த்தால் எப்படி நாங்கள் அமைதியாக இருக்க இருக்க துரோகம் நியாயப்படுத்தப்படுவதாக நினைத்து வெளியேறினோம் அதுக்கு முழு காரணம் திரு நயனார் நகேந்திரன் அவர்கள் இதை நான் யாரிடம் சொல்ல தயாராக இருக்கிறேன் அவர் பழனிசாமி போதும் அது பெரிய கட்சி போதும் இருபத்தி ஒன்று தேர்தலில் அவங்க அழைச்சல் ஜெயிச்சிட்டோம் நினைக்கிறார் இன்றைக்கு தமிழ்நாட்டு மனநிலை என்ன என்பதை அவருக்கும் புரியவில்லை அவர்களைச் சேர்ந்தவர்களுக்கும் புரியவில்லை அதனால் எங்கள் பின்னணியிலே அண்ணாமலை இருக்கிறார் என்று யாராவது பேசினால் அவர்களுக்கு அரசியல் தெரியவில்லை என்ற அர்த்தம் அதுபோல செங்கோட்டையனுக்கு பின்னால் பாஜக இருக்கிறதுங்கிறாங்க அப்படின்னா நான் வெளியே இருந்ததுக்கு பின்னால் யார் இருக்கும் இந்த மாதிரி நீங்க யூகங்களுக்கு நான் கிளியரா நேற்று நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன் இதுக்கு மேல நான் சொல்வதற்கு ஒன்றும் இல்லை எங்கள் வழியில் நாங்கள் செல்கிறோம் அவ்வளவுதானே தவிர எங்கள் தொண்டர்களும் எங்கள் நிர்வாகிகளும் எத்தனையோ சோதனைகளை தாண்டு என்னோடு பயணிப்பவர்கள் மீறி நான் எந்த முடிவும் எடுக்க முடியாது அவர்களை எதிர்காலம் கருதி நான் நல்ல முடிவு எடுப்பேன்

ஒரு பத்திரிகை துறையை சேர்ந்த அவர் தலைமை ஏற்றுக்கொண்டு நீங்க போவீர்களான்னு கேட்டது ஒருவரை ஏன் இப்படி குறைச்சு பேசுகிறீங்க நீங்க தானே சொல்றீங்க அவருக்கு பதினைந்து சதவீதம் இருக்கு இருபது சதவீதம் இருக்குல்ல எதுக்கு அவரை வந்து அப்படி பேசுறீங்க ஏன் அவன் கூட போனா என்ன புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பிச்சார் போது அவர் புரட்சி தலைவரோட கம்பேர் பண்ணி சொல்லல அவரோட மூத்த கம்பெனி தலைவர்கள் கல்யாண சுந்தரம் எல்லாம் பயணம் செய்திருக்காங்க அரசியல்ல அனுபவம் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் இதில் ஒன்றும் இத்தனை வருஷம் கட்சி நடத்தினால்தான் எலெக்ஷனில் நிற்கலான்னு கிடையாது அவரும் ஒரு மக்கள் விரும்பினோம் நடிகர் அவர் ஒரு துணிச்சலாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு எத்தனையோ பேர் பயப்படுறப்ப அவர் வந்து ஆரம்பிச்சிருக்காரு அதை போய் நம்ம பார்த்து புறாமைப்பட வேண்டிய அவசியம் என்ன அவர் விஜயகாந்தை போல ஒரு இம்பாக்டை உருவாக்கலாம்னு சொன்னது நான் யதார்த்தம் இது வந்து விஜயை நோக்கி நகர்வதோ அப்படின்னு அவங்கவுங்க மூளைக்கு யோசிச்சு இவங்க டிபேட்டை நடத்துறதுக்கு பேசுகிறதுக்குலாம்

அது அங்க உள்ள மத்த அஞ்சு பேர் காங்கள அவங்க தான் அதை வந்து வெளிப்படையாக சொல்லணும் இன்னொன்று சொல்லிக்கொள்கிறேன் எனக்கு அந்த துரோகம் செய்த ஒருவரை தவிர அவரை சேர்ந்த ஒரு சிலர் இருக்காங்க அவங்களை தவிர யார் மேலும் எனக்கு வருத்தமும் இல்லை கோபம் இல்லை ஆனால் அவர்கள் இப்படியே அமைதி காத்தால் சும்மாவின் இயக்கம் இந்த தேர்தலுக்கு பிறகு மிகவும் பெரிய பின்னடைவை சந்திக்கப் போகிறது அப்பொழுது உங்களுக்கு கை கொடுக்க நாங்கள் தான் வரப்போகிறோம் தேர்தலுக்கு முன்னரே விழித்துக் கொள்ளுங்கள் உங்களிடம் பணபலம் இருக்கிறது இருக்கிறது அப்படி என்றெல்லாம் நம்பி இரட்டை இதுவரை சிதைத்துக் கொண்டு விட்டீர்கள் நீங்கள் உணருங்கள் இல்லை என்றால் நாங்கள் அதற்கு பொறுப்பாக முடியாது என்பதை மாத்திரம் அங்குள்ள தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் நான் இந்த நேரத்தில் சொல்வது எனது கடமை பழனிசாமியும் அவரை சேர்ந்தவர்களும் எங்கள் கட்சியை அழிப்பதற்கு எவ்வளவு முயற்சி தெரியும் எங்க கட்சியில இருப்பவர்களை ஒரு மாவட்ட செயலாளர் நாகப்பட்டினத்தில் உள்ள மாவட்ட செயலாளர் செயல்பாடு சரியில்லை என்று நாங்கள் மாற்ற போறோம் அவங்கள உங்கள் கட்சியில சேர்க்கிறீங்க அதுபோல மதுரையில் உள்ள எங்கள் ஒரு மாவட்ட செயலர் நீக்க போகிறது தெரிஞ்சது அவரை எங்கே பிடிச்சிட்டு போகிறீங்க புள்ள பிடிக்கிறவங்க மாதிரி இது போல் எங்கள் நிர்வாகிகளை விலை கொடுத்து வாங்கியிருக்கீர்கள் அவர்களுடைய தேவைகளை அறிந்து இது எங்கள் கட்சி அதாவது நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டத்தில் இருக்கிறப்ப செய்வர்களை எப்படி நம்பி எங்கள் தொண்டர்களும் எங்கள் நிர்வாகிகளும் வருவாங்க இதெல்லாம் உள்ளவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் நாங்கள் எங்கள் கட்சி தொண்டர்களுக்கு கட்டுப்பட்டவன் எத்தனையோ சோதனைகளையும் எத்தனையோ பின்னடைவில்தான் என்னோடு நிற்பவர்களுக்காக நான் வந்து முடிவெடுப்பேன் தவிர எனது சுய லாபத்திற்காக நான் எந்த முடிவும் எடுக்க மாட்டேன் என்னை தாங்கி பிடிக்கின்ற இயக்கத்திற்காக நான் எந்த ஒரு முடிவையும் செய்வேன் அண்ணாமலை அடிக்கடி பேசுவார் எங்கள் மனநிலை எங்களது ஆதங்கம் எல்லாமே அவருக்கு தெரியும் அவர் நல்ல நண்பர் எங்களோட பேசுவார் அண்ணாமலை அழைத்தால் போகிற விஷயம் இல்லைங்க பழனிசாமி முதலமைச்சராக வேட்பாளராக அறிவிக்கப்படுகின்ற பட்சத்தில் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது அண்ணாமலை நல்ல நண்பர் அவர் எங்களுக்கு எங்கள் கட்சிக்கு கூடாத ஒரு விஷயத்தை எங்கள் நாங்கள் சூசைட் படிக்கிற மாதிரி விஷயத்தை அவர் எப்படி வந்து பேசுவார் கரெக்டா அதுதான் உண்மை பழனிசாமி முதல்வர் வேட்பாளர் தான் நாங்களால் எப்படி ஏற்றுக் கொள்ள முடியும் வேற யாரோ ஒருவர் இருந்தா கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை பழனிசாமி முதலமைச்சராக இருந்தால் நாங்கள் எப்படி கூட்டணி சொல்ல முடியும் அதனாலதான் வெளில வந்து வேற ஒன்றும் இல்லை முதல்வர் வேட்பாளர் அதெல்லாம் எனக்கு தெரியாது அவங்க கட்சியோட எங்களை அழிச்சிக்கிட்டு நயனார் ஜெயிக்கிறதுக்கு நாங்க ஒன்றும் முட்டாள்கள் அல்ல எங்களை மதிக்காதவர்களை யாரா இருந்தாலும் நாங்கள் ஏற் கொள்வோம் நாங்கள் தான் கேட்டேனே நாங்கள் எங்களை அழிச்சிக்கிட்டு யாரை எதிர்த்து எந்த துரோகத்தை எடுத்து கற்ற ஆரம்பிச்சோமோ அவங்களோட நாங்க நிற்கணும்னு நைனார் எதிர்பார்த்தால் அது அவரது மனநிலையை தான் காட்டுகிறதே தவிர அவர் வந்து நாங்கள் வருவதே விரும்பவில்லை என்பது தான் அவருடைய பேச்சு காட்டிக்கிறோம் சும்மா வெளியில கூட்டடை பன்னீர் செல்வம் அன்றைக்கு அவரை வருத்தப்பட்டமா என்னிடம் பேசி இருந்தால் அப்படின்னு சொல்றார் அதுவே அவர் மனநிலை புரிகிறது இதுக்கு மேல அவரை எல்லாரும் புரிந்து கொள்வார்கள் இதற்கு மேல நான் பேச விரும்புகிறேன் அதாவது எங்களை அழைத்துக் கொண்டு நாங்கள் தற்கொலை செய்து இன்னொருத்தரை காப்பாற்ற வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது திருந்த வேண்டியவர்கள் அவர்கள் திருத்தப்பட வேண்டியவர்கள் அவர்கள் அவ்வளவுதான் போதுங்க